பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
அண்ணன் சீமானின் மாலை நேர அரசியல் பயிலரங்கத்திற்கு வருகை வந்திருக்கும் உறவுகள் உங்கள் அத்தனை பேருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கமும். அண்ணன் சீமான் நேற்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேருரையை விக்கிரவாண்டி பகுதியிலே நிகழ்த்தினார். அது எப்படி இருந்தது என்று சொன்னால், நேஷனல் சிமிட்ரி யார்டிலே ஆபிரகாம் லிங்கன் பேசியது அந்த உரை எப்படி இருந்ததோ, அதிலிருந்து சரியாக 100 ஆண்டுகள் கழித்து Martin Luther King I have a dream என்று பேசினானே, அதே இடத்தில் அந்த உரை எப்படி இருந்ததோ, ஜூலியஸ் சீசரின் கொல்லப்பட்ட ஜூலியஸ் சீசரின் உடலை கையிலே தூக்கி கொண்டு மார்க் ஆண்டனி ஜூலியஸ் சீசருக்கு எதிரான மனநிலையில் உள்ள மக்களை பார்த்து மார்க் ஆண்டனி எப்படி பேசினானோ அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இவர்கள் தோற்று போனவர்கள் அவ்வப்போது தேர்தலில் வெற்றி பெறுவார்கள் என்று வரலாற்று சிறப்புமிக்க உரையை அவர் இந்த மண்ணிலே நிகழ்த்தினார். ஓசோ சொல்லுவார், எம்டி கப் என்ற ஒரு புத்தகத்திலே ஓசோவை ஒருவன் பேட்டி காண்பதற்காக செல்வான். அப்பொழுது ஓசோக்கு பாருங்கள், என்ன அருந்த விரும்புகிறீர்கள்? ஒரு பிளாக் காஃபி. 2 பேருக்கு 2 கோலை வைக்கப்பட்டது. ஓசோ தன் கோலையில் காப்பியை ஊற்றிடுவார். அடுத்து அந்த பத்திரிகையாளரோட கோலையில கப்பில் காப்பியை ஊற்ற மாட்டார். ஊற்றிருக்க நீங்க எடுத்து சாப்பிடுங்க பாரு. இல்லை இது எம்டி கப்பும் பாரு அந்த பத்திரிகையாளர். ஓசோ சொல்லுவார், இல்லைங்க ஆல்ரெடி அதில் காப்பி இருக்கு. இல்லைங்க அது எம்டி கப்பு பாருங்க அப்படிம்பாரு. என்ன பொருள் என்றால், ஏற்கனவே பல்வேறுபட்ட இரண்டாம் கட்ட சிந்தனைகளால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிற அந்த கப்பை நீங்கள் காலி செய்தால்தான் அண்ணன் சீமான் பேச்சு இறங்கும். அப்படி ஒரு ஆகச்சிறந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டம் தான் அண்ணன் உரையாற்றிருக்கக்கூடிய கூட்டம். அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், நான் பழைய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்தவன் அல்ல, அந்த கட்டடத்தை முற்றுமுழுதாக தகர்த்து புதிய கட்டடத்தை கட்ட வந்த புரட்சியாளன் என்பார். இங்கு அண்ணனுக்கு முன்னால் எல்லோரும் அரசியல்வாதிகளும் சாக்கடையை உருவாக்கி வைத்து விட்டு அதற்கு மருந்து, கொசுவுக்கு மருந்தடித்து, சாக்கடையில் உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிற கொசுவுக்கு மருந்தடித்துக் கொண்டிருந்தார்கள். அண்ணன் சீமான் தான் சாக்கடையே வேண்டாம் என்று சொன்னான். வேற யார் இந்த அரசியலை இங்க மாற்றி போடுவார்? தமிழகத்தின் சிற்றூர் எங்கும் நகராட்சி எங்கும் ஒரு ஆகச்சிறந்த அரசியல் பயிலரங்கம், பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ், அரசியல் வகுப்பறை எடுத்துக் கொண்டு இருக்கிறார். நன்றாக நீங்கள் உற்று நோக்குங்கள் அவர் பேச்சை. ஒரே ஒரு முறை விருப்ப வெறுப்புக்கு அப்பாற்பட்டு அண்ணன் சீமான் பேச்சை இந்த தமிழ் சமூகம் கேட்டால், ஒரு முறை கேட்டால் போதும், சீமானை தவிர அவர்கள் வேறு யாருக்கும் வாக்களிக்க மாட்டார்கள்.
எப்படி வரலாற்று ஆய்வார்கள் கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின், கிமு கிபி என்று வரலாற்று ஆய்வாளர்கள் வரலாற்றை பிரிப்பார்களோ, அதுபோல் தமிழக அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை சீமானுக்கு முன் சீமானுக்கு பின் என்ற ஆகச்சிறந்த அரசியல் எங்களை விதைத்திருக்கிறார். எப்பா எங்க அண்ணன் நீங்கெல்லாம் வரலன்னா பாதி பேர் இனம்னா என்ன, மொழினா என்ன, வரையறை என்ன, அரசியல்னா என்ன, நிலமென்னா என்ன, ஆகச்சிறந்த கோட்பாடு தமிழ் தேசிய அரசியல், பொருளியல் கோட்பாடு, சூழலியல் கோட்பாடு, கல்விக்கான கோட்பாடு, எல்லாற்றுக்கும் ஒரு அரசியல் வரையறை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எப்படி தாஸ் கேபிட்டல் என்ற புத்தகத்தை உலக பொருளாதாரத்தின் பைபிள் என்று மேல நாட்டு அறிஞர்கள் கூறுகிறார்களோ, அதே போல தமிழ் தேசிய இனத்துக்கு ஆகச் சிறந்த மேனிபெஸ்டோ, ஆகச் சிறந்த அரசியல் வரையறையை உருவாக்கி வைத்திருக்கிறார். அண்ணன் இல்லாவிட்டாலும் அதை பார்த்து இந்த பிள்ளைகள் நாங்கள் வளருவோம். ஒரு வாய்ப்பு தாருங்கள், இந்த நிலத்தை முற்றுமுழுதாக நாங்கள் மாற்றி காமிக்கிறோம். 234 சட்டமன்ற உறுப்பினர், ஏற்கனவே 159 பேர் இருக்கிறாங்க. அன்னியூர் செல்வா அவர் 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 என்ன செய்ய முடியும்? தரமான சாலை, தரமான கல்வி, தரமான மருத்துவம், ரெண்டே ரெண்டு தான் அண்ணன், ரெண்டு தான். ஒரு கலெக்டர் மகனுக்கு இந்த நிலத்துல என்ன கல்வி கிடைக்கிறதோ அதே கல்வி களத்து மேட்டில் நிக்கிறவனுக்கு கிடைக்கணும். அதுதான் கல்வி கொள்கை. ஒரு மந்திரி மகனுக்கு என்ன மருத்துவம் இந்த நிலத்துல கிடைக்குமோ, மாடு மேய்க்கக்கூடிய ஆத்தாப்பனுக்கு அந்த மருத்துவம் தான் கிடைக்கணும், வேற எதுவுமே இல்லை. எப்படி சீமான் இதை மாத்துவீங்க? 6 லட்சத்துக்கு மேல அரசு ஊழியர்கள் இங்க இருக்கிறார்கள், எப்படி மாத்துவீங்க? ஒரே ஒரு கையெழுத்து தான். முதலமைச்சர் முதல் கடைக்கோடி அரசு ஊழியர்களை உங்கள் பிள்ளைகள் அத்தனை பேரும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்க வேண்டும். சட்டம் ஒண்ணு. முதலமைச்சர் முதல் கடைகோடி அரசு ஊழியர் வரை நீங்கள் அரசு மருத்துவமனையில் தான் நீங்கள் வைத்தியம் பார்க்க வேண்டாம். அரசாணை முடிஞ்சு எல்லாமே இங்க தரம் உயர்த்தப்பட வேண்டாம். மாற்றம் பாதையை தேடுகிற காலம் அல்ல, பாதையை தேடுகிற பிள்ளைகள் அல்ல, பாதையை உருவாக்குற பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள். எங்களுக்கான பாதையை நாங்களே வகுத்து கொண்டு பயணிக்கிறோம். அண்ணன் சீமான் வெயிலை அதிகம் நேசித்தவன். வெயிலை நேசிக்க மறக்கிற உங்களை நிழல்கள் நிராகரித்து விடும் என்கிறார்கள். அப்படித்தான் இந்த நிலத்தின் துன்ப துயரங்களை, இந்த மக்கள் படுகிற இன்னர்களை எல்லாம் சுமந்து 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 ஒவ்வொரு அடியாக ஒவ்வொரு அடியாக கவனமாக கவனமாக லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் நம்மளை பின்தொடர்கிறார்களே, எதை பேச வேண்டும், எதை சொல்ல வேண்டும், எதை குறிப்பெடுக்க வேண்டும் என்று அடுத்த தலைமுறை பிள்ளைகளை படித்த தலைமுறை பிள்ளைகளாக இன உணர்வும் மான உணர்வு கொண்ட பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிற ஆகச் சிறந்த புனித பணியை தான் அண்ணன் சீமான் இந்த நிலத்தில் செய்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு முறை விருப்பு வெறுப்புக்கு அப்பால் அண்ணன் பேச்சை நீங்கள் ஒரு முறை கேளுங்கள். ஆகச் சிறந்த பேச்சு நேற்று.
86 சொர்ணபில்லை வெடித்த அணு உலையிலிருந்து இன்று ஸ்டெர்லைட் வரைக்கும், பரந்தூர் விமான நிலையம் வரைக்கும், முல்லை பெரியாறு, காவிரி, பாலாறு, எல்லா சிக்கல்களும் இந்த திராவிட கட்சிகள் எடுத்த நிலைப்பாடு ரொம்ப அழகாக விமர்சித்தார். அவர்கள் தோற்று போனார்கள், தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெற்றார்கள் என்று. ஆகச் சிறந்த உரை, உலகை புரட்டி போட்ட ஆகச் சிறந்த உரை என்ற புத்தகம் இருக்கிறது. அதில் கூட அண்ணன் இது போன்ற ஒரு ஆகச்சிறந்த பேச்சை நான் காணல. அவ்வளவு பேச்சு. அறிவற்ற வீரம் அரியணை அறியதுண்டு, வீரமற்ற அறிவு எதற்கும் பயன்படுதலைங்கிறாரு போர் தொழில் பழகுங்கிற நூல்ல ஐயா இறையன்பு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வீரம் அவசியம். அதுவும் தமிழ் தேசிய குடியில் பிறந்த ஒவ்வொருவனுக்கும் வீரம் அவசியம். உண்மையை உறக்க சொல்வதற்கும் உதவாக்கரைகள் விமர்சனத்தை உதறி தள்ளுவதற்கும் இங்க வீரம் அவசியம் என்கிறார் ஐயா இறையன்பு. அப்படித்தான் அண்ணன் எங்கள் பிள்ளைகளுக்கு, தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகளுக்கு வீரத்தை போதிக்கிறான். போரும் ஏறும் தமிழர்கள் குலத்தொழிலப்பா குலத்தொழிலப்பாடு போதிக்கிறான். அரசியல் பயிலரங்கம். நீங்கள் எல்லாரும் நீங்க சாதி கடந்து மதம் கடந்து வந்து பாருங்கள். ஆகச்சிறந்த உரை. கூறு போட்டது திராவிடம். எங்கள் முன்னத்தியர்கள் அதிலிருந்து படிப்பனை அறியவில்லை. ஒரு பறையரை நிப்பாட்டினால் படையாச்சி வாக்களிக்க மாட்டார், படையாச்சியை நிப்பாட்டினால் பறையர் வாக்களிக்க மாட்டார். ஒரு இந்துவை நிப்பாட்டினால் கிறிஸ்தவர் வாக்களிக்க மாட்டார், கிறிஸ்தவரை நிப்பாட்டினால் இஸ்லாமியர் வாக்களிக்க மாட்டார்கள். சொந்த சமூகத்துக்குள்ளே சொந்த தமிழ் குடிக்கிலே சாதிகளாக கூறு போட்டு பிளவுபடுத்தி வாக்கரசியலை இவர்கள் வகுத்து வகுத்து வாங்கி கொண்டிருந்தார்கள். வந்தானப்பா ஒருவன், அத்தனை பேரும் தமிழ் தாயின் பெற்றெடுத்த தவ புதல்வர்கள், நாம் அத்தனை பேரும் தமிழர்கள் என்ற ஒரு கொடையின் அவன் இணைத்தான். வருவான் பாருங்க, 34 மந்திரி வருவான், 34 மந்திரி வருவான், 159 எம்எல்ஏ வருவான், 74 மாவட்ட செயலாளர் வருவான். நீங்க இத்தனை பேரும் தலையில தொங்குனா கூட காசு கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாதப்பா, கூட்டத்தை கூட்ட முடியாதப்பா. கருத்தியலை மட்டுமே விதைத்து ஆக சிறந்த தமிழ் தேசிய கோட்டையை கட்டி எழுப்பியிருக்கிறார் சீமான். 2026 அரியணை ஏறும் வரை எங்கள் போராட்டம், எங்கள் பேச்சு, எங்கள் முயற்சி, எங்கள் ஓட்டம் ஒருபோதும் ஓயாது. இதற்கிறார் படித்தவர் அண்ணா. எல்லா மேடையிலும் கேட்கிறாங்க, நீங்க எந்தெந்த வேட்பாளர்லாம் உங்க வேட்பாளர் நிப்பாட்டு, நாம் தமிழர் கட்சி அறிமுகப்படுத்திருக்க இந்த வேட்பாளர் நிப்பாட்டு, என் தங்கை அண்ணன் சீமான் தங்கையை பிரபாகரன் பிள்ளையை கருத்தியலால் நீங்கள் வென்றுவிட்டால் நாங்கள் கட்சியை கலத்தி விட்டு செல்கிறோம் அப்பா என்று வெளிப்படையாக பேசுகிறார். ஒரே ஒரு முறை விக்கிரவாண்டி தொகுதி மக்களே, ஒரே ஒரு முறை நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக மதத்திற்கும் சாதிக்கும் வாக்களித்தீர்கள். ஒரே ஒரு முறை நீங்கள் பிறந்த இனத்திற்கும் நிலத்திற்கும் வாக்களிங்கள். மைக் சின்னம் அருமைதங்க அபிநயா அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவனர் ஐயா கன்சிராம் அவர்களோடு 22 ஆண்டுகாலம்.